வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட காணொளி ஆர்வலர்களுக்கும் காணொளி அன்பர்களுக்கும் ஏனையோர்களுக்கும் பணிவான வணக்கமும் வாழ்த்துக்களும். அனைவருக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். பொதுவாக இந்த காணொளியின் வாயிலாக சித்தர் கலைகள் அறுபத்தி நான்கு என்ற பெயரில் ராசி பலன், கோவில் பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன் பதிவிட்டு வருகிறேன். தொடர்ச்சியாக சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறு, தமிழ் மந்திரங்கள், சிவமந்திரம், முருகன் மந்திரம், சித்தர்கள் அருளிய மந்திரங்களை நான் அனுபவபூர்வமாக பதிவிட்டு வருகிறேன். எனவே இந்த காணொளியை அன்போடு பயனடையவும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இந்த ராசி பலன், கோவில் பலன், மந்திர பலன், சித்தர்களுடைய வாழ்க்கை குறிப்பு பலனை நீங்கள் கண்டு பயனடைய வேண்டுகிறேன். அதற்காக இந்த காணொலி தொடர்ச்சியாக கண்டு பயனடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். மேற்கொண்டு உங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஏனையோர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ச்சியாக இந்த காணொலியில் காணுங்கள். பொதுவாக முருகப்பெருமான் சக்தி வாய்ந்தவர், தமிழ் கடவுள். ஆறு எழுத்து மந்திரம் என்று சொல்லப்படுகின்ற ஓம் சரவண பவா என்ற மந்திரம் அனைவருக்குமே தெரியும். இதில் முக்கியமாக மூன்று பீஜ மந்திரங்கள் உண்டு. பீஜம் என்றால் விதை மந்திரம். நாம் உச்சரிக்க உச்சரிக்க நம்முடைய ஆறு ஆதார சக்கரங்களும் சுவாதிஷ்டானம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னா, சகஸ்காரம் என்ற ஆறு ஆதார சக்கரங்களும் சிறப்பாக வேலை செய்து இறை அருளையும் கிரக தோஷங்களையும் விளக்கி தரும் என்று மந்திர உச்சாரண வகையில் சித்தர்கள் அருளியிருக்கிறார்கள். பிரத்யேகமாக அனைத்து தெய்வத்திற்கும் மந்திரங்கள் உண்டு. மந்திரங்கள் பக்தியின் வழிபாட்டிலும் யோகத்தின் வழிபாட்டிலும் தியா தியானத்தின் வழிபாட்டிலும் மந்திர தந்திர மணி மந்திரத ஔஷத வழிபாட்டிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதைத்தான் சித்தர்கள், சித்த வைத்தியர்கள், ஏனைய அருளாளர்கள், பக்தி உள்ளவர்கள் மிகையாக மந்திரங்களை அவரவர் விருப்பப்படி மந்திரங்களை தியானம் செய்து, மனனம் செய்து, உச்சாடனம் செய்து, சித்தி செய்து கொண்டு அருள் நிலை அடைந்து மேல்நிலை அடைந்து தவநிலையில் மேல்நிலை அடைகிறார்கள். இறை அருளையும் பெறுகிறார்கள், நவகிரக தோஷத்தையும் போக்கிக் கொள்கிறார்கள் என்று சித்தர்கள் தங்களுடைய மந்திர நூல்களின் பூஜா விதி, அகத்தியர் பூஜா விதி, திருமூலர் பூஜா விதி, போகர் பூஜா விதியில் கூறுகிறார்கள். ஆக இதை முக்கியமாக சக்தி வாய்ந்த மந்திரம் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, இது என்ன மந்திரம்? மூன்று பீஜ மந்திரம் என்றால் என்ன? இது எப்படி உச்சரிப்பது? யாருக்கு என்ன பலன் கிடைக்கும்? கன்னி பெண்கள் முதல் மணமான பெண்கள், இளைஞர்கள், யுவதிகள், மணமான ஆடவர்கள், அனைத்து வயதினருக்கும் நல்ல பலனை தரும். பொதுவாக கிரக தோஷம் மட்டுமல்லாமல் ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிய கோளாறுகள், பேய் பிசாசு கோளாறுகள் நிவர்த்தியாகும். இந்த மந்திரத்தை காலை மாலை நூற்றி எட்டு முறை உச்சாரணம் செய்து வந்தால் சகலவிதமான கிரகதோஷம் விலகும். மேற்கொண்டு ஏவல், பில்லி, சூனியம், வசியம், செய்வினை கோளாறு, மனோபயம், நோய், கடன் பிரச்சனை இவையெல்லாம் தீரும் என்று சித்தர்கள் அருளியிருக்கிறார்கள். இது பலவாறாக பல பூஜா விதிகள் பல சித்தர்கள் தங்களுடைய தவ வலிமையில் கண்ட மந்திரம். அது என்ன மந்திரம்? இந்த மந்திரத்தை அறிந்து கொள்ளும் முன் சிறப்பாக இது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் காணொளி அன்பர்களும் ஜோட அன்பர்களும் ஜோட ஆர்வலர்களும் மந்திர பிரியர்களும் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், மந்திரம் என்ன? காலை மாலை சொல்ல வேண்டும். பௌர்ணமி நன்னாளில் சொல்லலாம். முருகப்பெருமான் அருளிய மந்திரம், போகருடைய பூஜாவிதி, அகத்தியருடைய பூஜாவிதி என பல நூல்களை படித்து நான் கற்ற மந்திரம். பாருங்கள், மந்திரம் என்ன? முருகப்பெருமானுடைய பேய், பில்லி, சூழியம், ஏவல், செய்வினை கோளாறு, கிரக தோஷம் இவையெல்லாம் விளக்குகின்ற ஒரே ஒரு சக்தி வாய்ந்த மூன்று பீஜ மந்திரம். நான் சொல்லும் பொழுதே, உச்சாரணம் செய்யும் பொழுதே உங்களுக்கு மனப்பாடம் ஆகிவிடும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, கிரகண நாட்களில் நீங்கள் ஒரு இடத்தில் வீட்டிலோ தனியான அறையிலோ பூஜை அறையிலோ அமர்ந்து அமைதியாக ஒரு விளக்கை ஏற்றி அருகோணமிட்டு அருகோணமிட்டு அதாவது கோலமிட்டு அதில் பூ வைத்து செவ்வரளி பூ வைத்து ஒரு விளக்கேற்றி அந்த மையத்தில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானை மனதில் மனக்கண்ணில் தியானமாக திருவுருவத்தை நெற்றி பொட்டில் தியானித்து ஜெபம் செய்ய வேண்டும். அன்றாடம் காலை மாலை அல்லது நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறையாவது கட்டாயம் செய்ய வேண்டும். பதினோரு முறை சொல்வார்கள், பன்னிரெண்டு முறை சொல்வார்கள், நானே அதை சொல்வேன். ஆனால் இருபத்தி ஏழு என்பது நட்சத்திரத்தையும் நம்முடைய தேகத்துடைய சுழற்சி ஆறு ஆதாரத்தில் மகிமையையும் உச்சி முதல் பாதமுறை காற்றின் ஓட்டத்தையும் சீர் செய்து ஆறு ஆதார சக்கரங்களை சீர் செய்து உச்சந்தலையில் உள்ள மூளையும் சகஸ்காரையும் தூண்டி விடும். அதனால் இயற்கை ஆற்றலும் தெய்வ ஆற்றலும் பெருகும் என்று சித்தர்கள் கண்கண்ட உண்மை. அந்த மந்திரம் ஓம் சரவணபவா என்று ஒன்பது முறை உச்சரித்து கொள்ள வேண்டும் முதலாக. இரண்டாவது தான் மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவா மம மம வசி வசி. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவா மம வசி வசி. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவா வசி வசி. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவா மம மம வசி வசி. ஐயும் கிளியும் சவ்வும் என்பது விநாயகரையும் அம்பாளையும் முருகனையும் சரவணபவ என்ற மந்திரம் ஆறு ஆதார சக்கரத்தையும் மம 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 என்றால் மந்திரத்தின் மகிமை எனக்குள் ஓம் ஓம் என்ற ரீங்காரம் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக மம மம. வசி வசி என்பது வசியம். வசியம் என்பது என்ன? இறைசக்தி வசியம். உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், பூர்த்திகள், நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்முடைய தேக ஆரோக்கியத்தில் மேன்மை, கிரக தோஷத்தில் விடுபாடு, யோகத்தின் நன்மை, இவையெல்லாம் பெறுவதற்கு ஒரு அற்புதமான மந்திரம் ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் சரவண பவ மம மம வசி வசி என்று அன்றாடம் காலை மாலை இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை அருகோணமிட்டு அருகோண மையத்தில் ஒரு தீபம் நெய் விளக்கு ஏற்றி வைத்து சுற்றி அருகோணம் சுற்றி அலங்காரமாக செவ்வரளி மாலை பூக்களை வைத்து, ரோஜா பூக்களை வைத்து, என்ன பூ சிறப்பாக இருக்கிறதோ வாசமாக உள்ளதோ, மல்லிகைப்பூ, செவ்வந்தி பூ, அரளிப்பூ, ரோஜா பூ, ஏன் தாமரை கூட வைத்து ஆறு கோணத்திற்கும் ஆறு பூக்களை வைத்து ஒரு கட்டம் கட்டி நீங்கள் முன்னிலும் பின்னிலும் இட இட இடப்பக்கம் வடப்பக்கம் அட்ட திக்கிலும் எனக்கு சரவணபவ மந்திரத்தின் தேவதைகள் அட்டதிக்கு பாலகர்கள் காவல் ஆகுக என்று சொல்லி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ மம மம வசி வசி என்று காலை மாலை நூற்றி எட்டு முறை பௌர்ணமி நன்னாளில், அமாவாசை நன்னாளில், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதியில், வளர்பிறை தேய்பிறை சஷ்டி திதியில் வீட்டில் அமர்ந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவேளை கோலமிட முடியாது, பூ வைக்க முடியாது என்றால் ஆத்மார்த்தமாக மனதில் நெற்றி பொட்டில் திருமுருகப் பெருமான் உருவை தியானித்து கொண்டு ஒரு பத்து நிமிடமாவது இருபத்தி ஏழு முறை ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ மம மம வசி வசி என்று உச்சி புருவமத்தியை பார்த்தாலும் நன்று, இல்லை கண்மூடி தியானம் செய்து இறைவனை திருவுருவை நினைத்து கொண்டு ஒன்பது முறை, பதினோரு முறை, பன்னிரெண்டு முறை, இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறை என்று அதை கூட்டிக் கொண்டே போகலாம். அது உங்களுடைய நேரம் அமைப்பை பொறுத்து, ஓய்வை பொறுத்து, பிரார்த்தனையை பொறுத்து அமையும். இதனால் இந்த மந்திரம் ஜெபம் செய்வதால் என்ன பலன்? கன்னி பெண்களுக்கு தீட்டு என்று சொல்வார்கள்.
உடல் சுத்தம், மன சுத்தம், செயல் சுத்தம் என்பதில் உடல் சுத்தம் மாதவிலக்கு காலங்களில் தீட்டு என்று சொல்ல தேவையில்லாத நாம் போக்குவரத்தில் சில அமானுஷ்யமான அசுசியான இடங்களில் கடந்து வரும் பொழுது தேவையில்லாத துர்சக்தி நம்ம நமது நம்முடைய தேகத்தில் ஒட்டிக்கொள்ளும். அதனால் தேவையில்லாத மனக்குழப்பம், சஞ்சலம், மாதவிடாய் கோளாறு, வெள்ளைப்படுதல், மனக்குழப்பம், தேவையில்லாத கெட்ட கனவுகள் இவையெல்லாம் வரும். இவையெல்லாம் விளக்குவதற்கு ஆலய வழிபாடு சிறப்பு. சில நேரம் மாந்திரிகம் சென்று அதை மந்திரித்துக் கொள்வார்கள். மந்திர காளியம்மன், மாரியம்மன் கோயில் போய் மந்திரித்துக் கொள்வார்கள். இவையெல்லாம் ஒரு வழிபாடு முறை. ஆனால் நீங்கள் இல்லத்திலிருந்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சுகமான மந்திரம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த மந்திரத்தை கன்னி பெண்கள், மகளிர்கள், அதாவது இளம் மகளிர்கள், மணமான மகளிர்கள், யார் வேண்டுமானாலும் இளைஞர்கள், யுவதிகள், அனைத்து வயதினரும் பதிமூணு வயது மேல் இருந்து அனைத்து வயதிலும் இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து கொள்ளலாம். பொதுவாக இந்த மந்திர சித்தி முருகப்பெருமானுடைய திருவருள் காட்சி கிடைக்கும் என்று போகர் தன்னுடைய பூஜா விதியில் சொல்கிறார். ஆக இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது முறையாவது பிரார்த்தனையில் செய்து கொள்ளுங்கள். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ மம மம வசி வசி என்று மந்திரத்தை உச்சாரணம் செய்து வர ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிக கோளாறுகள், செய்வினை கோளாறுகள் விலகும், கிரக தோஷங்கள் விலகும், கன்னி பெண்களுக்கு தேவையில்லாத பேய், பிசாசு, மனக்குழப்பங்கள், கெட்ட கனவுகள் விலகும். கன்னி பெண்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து பெண்களுக்கும் அனைத்து ஆடவர்களுக்கும் இது விலகும் என்று இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள். இந்த மந்திரத்தை பூஜை முறையில் பூஜை விதி அடிப்படையில் விளக்கேற்றி மலர் சுற்றி வைத்து வெற்றிலைப்பாக்கு, சூடம்பத்தி, மஞ்சள் குங்குமம், இரண்டு வாழைப்பழம், பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து பூஜை செய்து வர சர்வ கடாட்சம் உண்டாகும் என்று சடாட்சர மந்திரம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே இந்த மந்திரத்தை அன்பர்கள் கண்டு பயனடைய வேண்டுகிறேன். ஆகவே தொடர்ந்து இந்த காணொலியை மந்திர பலனை கண்டு பயனடைய, தமிழ் மந்திரங்கள், சித்தர் மந்திரங்கள் கண்டு பயனடைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். எனவே தொடர்ந்து இந்த மந்திர பலனை பிரயோகம் செய்து பாருங்கள். கட்டாயமாக ஒரு மண்டலம் ஜெபித்தீர்கள் என்றால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஏன் முருகப்பெருமானுடைய திருக்காட்சி கட்டாயமாக கிடைக்கும் என்பது உறுதி, உறுதி, உறுதி என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் சரவணபவா முருகா சரணம். நன்றி, நன்றி, நன்றி.